இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினவர் அம்பேத்கர். ஆனா நரேந்திர மோடி அவருக்குன்னு ஒரு தனி கான்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காரு. அதாவது அவருக்குன்னு தனியான ஒரு அரசியலமைப்பு சட்டம் வச்சிருக்காரு. அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில தான் இந்தியாவை மாத்திக்கிட்டு இருக்காரு. அதான் இப்ப நான் கையில வச்சிருக்கிறது. அதுக்கு பேர் என்னன்னா ஞான கங்கை. இதை எழுதுனது யார் தெரியுமா? முன்னாள் ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய தலைவர் கோல்வால்கர். அவரை வந்து ஆர் எஸ் எஸ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குருஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எழுதின அரசியலமைப்பு சட்டம் யாருக்கு? பிஜேபி காரங்களுக்கும் ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கும். ஆனா நமக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனது யாரு? அண்ணல் அம்பேத்கர். நாம் எல்லாரும் அம்பேத்கர் வழியில் இருக்கோம். மோடி யார் வழியில் இருக்காரு? ஆர் எஸ் எஸ் தலைவர் குருஜி வழியில இருக்காரு. அந்த கோல்வால்கர் இந்தியாவை என்னென்னலாம் நாசம் பண்ணணும்னு ஒரு பெரிய பட்டியலே எழுதியிருக்காரு. அந்த பட்டியல் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா இந்திய பாராளுமன்றத்துல நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா முக்கியமான டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, மாநில அரசுகளுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை. இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கங்க, இந்தியாவிலேயே அதிகமான வரி வருமானம் உள்ள தமிழ்நாடு. இப்ப அதே மாதிரி மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க, அவங்களுக்கு அதிகமான வரி வருவாய் இருக்கு. பஞ்சாப் ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மாநிலம், பெங்காலூர் ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மாநிலம். இந்த எல்லா மாநிலம் என்ன சொல்லுது? நாங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு மாநிலத்தை ரன் பண்றோம், இவ்வளவு வரியை மத்திய அரசாங்கத்துல ஜிஎஸ்டியா வாங்கிட்டு போகுது, ஆனா எங்களுக்கு சரியா தர மாட்டேங்குது, மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தையே பறிக்குது, புதுசு புதுசா நிறைய சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டத்தினுடைய ஒரே நோக்கம் என்னவா இருக்கு தெரியுமா? மாநிலத்துக்கு எந்த அதிகாரமே இருக்கக்கூடாது. ஒரு சீஃப் மினிஸ்டர் சாதாரண ஒரு கவுன்சிலர் மாதிரி தான் இருக்கணும், அவருக்கு எந்த பவருமே இருக்கக்கூடாது. இந்த நிலையை நோக்கி தான் இந்தியாவை நகர்த்திட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொண்டு வர்றாங்க, நீட்டு கொண்டு வர்றாங்க. அது இல்லாம ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது ஒரே நாடு ஒரே பத்திரப்பதிவு கொண்டு வர்றாங்க, ஒரே நாடு ஒரே வன பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இப்படி பல சட்டங்களை கொண்டு வந்து இந்த ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாநிலத்துக்கு எந்த அதிகாரமே இல்லாம சாதாரண பஞ்சாயத்துக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட இல்லாம மாத்தணும் அப்படின்னு தான் இந்த மோடி அரசாங்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா விவாதம் நடந்துட்டே இருக்கு. ஆனா மோடி இதை பத்தி எல்லாம் பொருட்படுத்தல. அவருக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கு. இந்த ஞான கங்கையில மாநில அரசு எப்படி இருக்கணும், மாநிலத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப தெள்ள தெளிவா பல பாயிண்ட் சொல்லுது. அதை ஒன்னொன்னா அவர் ஃபாலோ பண்றாரு. முதல் விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிட்டிஷ்காரனை வெளியனுப்பினதுக்கு பிறகு இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுது. ஆனால் அம்பேத்கர் தலைமையில தான் அந்த அரசியலமைப்பு சட்ட குழுவை வேலை செய்து உட்கார்ந்து இந்தியாவுக்கு பொருத்தமான கான்ஸ்டிடியூஷன் எப்படி இருக்கு அப்படின்னு டிராஃப்ட் பண்றாங்க. அப்படி டிராஃப்ட் பண்ணவங்க எல்லாம் தப்பு அப்படின்னு அந்த கோல்வால்கர் சொல்றாரு. அதாவது அண்ணல் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டம் தப்பு அப்படின்னு ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் சொல்றான். அதுதான் இங்க மிகப்பெரிய அவமானமா இருக்கு. இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படிங்கறத நான் படிக்கிறேன், கேளுங்க. நமது நாட்டை பல்வேறு யூனிட்டுகளாக பிரிக்கிறது. ஒவ்வொரு யூனிட்டும் தனித்தனி மாநிலமாக இருக்கும். இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு ஒன்றியத்தின் கூட்டாட்சியாக இருக்கும். இந்த அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட சமயத்தில் இதை உருவாக்கியவர்கள் இருந்த சூழ்நிலையை சற்றும் நிதானமாக சிந்தித்து பார்த்தால் அந்த சூழ்நிலை ஒரு ஏகாந்த அரசை, அதாவது ஒரே நாடு ஒரே சட்டமன்றம், நாடு முழுவதற்கும் பொதுவான ஒரு நிர்வாக மையம் உருவாக்குவதற்கு மிகவும் ஏற்றதாக இருந்ததை உணர முடியும். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குனாங்கல்ல, அப்போ ஒரு பெரிய வாய்ப்பு இருந்துச்சாம். என்ன வாய்ப்பு இருந்துச்சாம்? ஒரே நாடு, ஒரே அரசு, ஒரே நிர்வாகம். எந்த மாநிலத்தையும் உருவாக்கி கூடாது, எந்த சீஃப் மினிஸ்டரும் தேவை கிடையாது. நேரடியா மத்திய அரசாங்கம் மட்டும்தான் இருக்கணும், நேரடியா ஒன்றிய அரசாங்கம் மட்டும்தான் இருக்கணும், பிரதமருக்கு மட்டும்தான் அதிகாரம், அங்க இருக்கிறது மட்டும்தான் அமைச்சரவை, நேரடியா வரியை வாங்கிக்கணும், நேரடியா போலீஸை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். இப்படி எல்லாம் ஒரு அரசை உருவாக்கி இருக்க முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சு. அந்த வாய்ப்பை இவங்க ஒழுங்கா பயன்படுத்த தெரியல இவங்களுக்கு. ஒரு ஏகாந்த அரசை உருவாக்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருந்து அதை கோட்டை விட்டுட்டாங்க, அதை செய்யாம விட்டுட்டாங்க. இது நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவ்வளவு பெரிய தப்ப நிவர்த்தி பண்றதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு கோல்வால்கர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுல முதல்ல ஒரு பாயிண்ட் பாருங்க. நமது நாட்டு அரசியல் சாசனத்தின் கூட்டாட்சி விவாதத்தை குழி தோண்டி புதைத்து விட வேண்டும். பாரதம் என்பது ஒரே ராஜ்யம். எனவே பாரதத்திற்குள் முழுமையான சுயாட்சியோ அரைகுறை சுயாட்சி வாய்ந்த எந்த ராஜ்யமும் தேவையில்லை. பாருங்க, எந்த மாநிலமும் இருக்கக்கூடாது. தமிழ் பேசுறவனுக்கா மாநிலம் கிடையாது, பெங்காலி பேசுறவனுக்கா உனக்கு மாநிலம் கிடையாது, காஷ்மீரி பேசுறவனுக்கா உனக்கு மாநிலம் கிடையாது, எவனுக்கும் எந்த மாநிலம் கிடையாது, எந்த அறகுறையான அதிகாரம் கூட கிடையாது. எல்லாத்தையும் குழி தோண்டி புதைங்கடா அப்படின்னு யார் சொல்றது? கோல்வால்கர் சொல்றாரு. அதைத்தான் இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. காஷ்மீர்னு ஒரு மாநிலமே இல்லாம பண்ணிட்டாங்களா? சுக்குநூறா உடைச்சிட்டாங்கல்ல. எதிர்காலத்துல ஒவ்வொரு மாநிலத்தையும் இப்படி மாநில அரசே இல்லாம, அவங்களுக்கு பவரே இல்லாம, வரியிலிருந்து எதுவுமே வாங்குறதுக்கு அதிகாரமே இல்லாம குழி தோண்டி புதைங்கடா அப்படின்னு இந்த புத்தகத்தை சொல்லுது. அதைத்தான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. ஒரே தேசம், ஒரே அரசு, ஒரே சட்டமன்றம், ஒரே நிர்வாகம் என்று பிரகடனம் செய்ய வேண்டும். நாட்டின் இசைவிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கின்ற மாகாணவாதம், குறுகிய கட்சிவாதம், மொழிவாதம் அல்லது இது போன்ற பிற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. என்ன சொல்றாரு பாருங்க. ஒரே கவர்மெண்ட் தான் இருக்கணும், டெல்லியில் இருக்கவங்க மட்டும்தான் ஆளணும், மொழிவாதம் எல்லாம் இருக்கக்கூடாது. மொழிவாதம்னா என்ன? நம்ம சொல்றோம்ல, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் தப்பு. அந்த உணர்ச்சியே இருக்கக்கூடாது, அதை அழிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்காகத்தான் அவங்க இந்திய பூத்துறாங்க. ஒரு பக்கம் வரியை வாங்கிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்திய பூத்தி மொழியவே அழிக்கிறாங்க, பண்பாடு அழிக்கிறது, வணிகத்தை அழிக்கிறது, எல்லாத்தையும் அழிக்கணும்னு பாக்குறாங்க. அடுத்தது மூணாவது, இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நாட்டின் அரசியல் சாசனத்தை மீண்டும் பரிசீலனை செய்து ஏகாந்த அரசனை, அதாவது ஒருமுக ஆட்சியை நிறுவும் விதத்தில் திருத்தி எழுத வேண்டும். என்ன சொல்றாரு பாருங்க, கேட்கறக்கே அதிர்ச்சியா இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தையே மாத்தணுங்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் வந்து ஒரு மிகப்பெரிய குழுவை அமைச்சு கஷ்டப்பட்டு உட்கார்ந்து மூணு வருஷம் ஒர்க் பண்ணி பொருளாதார ரீதியா ஒடுக்கப்பட்டவங்களும் சரி, சமூக ரீதியா ஒடுக்கப்பட்டவங்களும் சரி, எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு மேட்சான ஒரு கான்ஸ்டிடியூஷனை எழுதி அதை பிரகடனப்படுத்தினார். அந்த கான்ஸ்டிடியூஷன் தப்பானது, அந்த கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவுக்கு தேவையில்லாதது, அதை மாத்தணும், அதை சீரமைக்கணும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் இங்க சொல்றாரு. அதைத்தான் மோடி அரசாங்கம் பாராளுமன்றத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஒவ்வொரு சட்டமா கொண்டு வந்து கொண்டு வந்து அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கின அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டுமொத்தமா தலைகீழா மாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் குழுவினுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்ன அப்படின்னா, மூணு விஷயம்தான். ஒண்ணு, எந்த மாநிலமே இருக்கக்கூடாது, எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது, மாநிலத்துல கட்சியே இருக்கக்கூடாது, இந்தியாவுல ஒரே கட்சியோ இல்ல ரெண்டு கட்சியோ பெரிய கட்சி தான் இருக்கணும், அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளணும், மாநிலத்துல கட்சியே இருக்கக்கூடாது. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஊர்ல ஃபுல்லா அண்ணாச்சிகள் வந்து எவ்வளவு மளிகை கடை வச்சிருக்காங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்காங்க, துணி கடை வச்சிருக்காங்க, நகை கடை வச்சிருக்காங்க. இப்படி அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மக்கள் உழைச்சு கஷ்டப்பட்டு வணிகம் பண்றாங்க. அந்த வணிகத்தை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒட்டு மொத்தமா மார்வாடிகள் உள்ள வரணும். எப்படி வந்து மத்தியில ரெண்டு பெரிய கட்சி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்தியா முழுக்க மத்தியில பெரிய ரெண்டு வணிகர்கள் இருக்கணும். அதாவது மார்வாடி வணிகர்கள், அம்பானி அதானி மாதிரி குரூப். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, சிறு குரு தெய்வ வழிபாடு இருக்குல்ல, நாம வந்து மாரியம்மனை கும்பிடுறோம், முத்தாளம்மனை கும்பிடுறோம், குலதெய்வ கோயிலை கும்பிடுறோம். இது மாதிரியான எல்லா தெய்வத்துக்கு உட்பட்ட கோயிலையும் அசிமுலேட் பண்ணி ஒட்டு மொத்தமா ராமன் கிருஷ்ணன் இதை நோக்கி பக்தியவோ ஆன்மீகத்தையோ தத்துவத்தையோ சித்தாந்தத்தையோ அந்த இடத்துக்கு கொண்டு நிறுத்த வைக்கிறதுக்கான வேலை நடக்குது. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா ராமன் கிருஷ்ணனை காமிச்சு பெருந்தெய்வ வழிபாடை காமிச்சு இந்த இந்து மதத்தை ஒரு பெரிய நிர்வாகமா மாத்தணும்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அம்பானி அதானி மாதிரி மார்வாடிகளுடைய முதலீடுகளையும் பிசினஸையும் வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்த எல்லா வணிகர்களையும் ஒழிக்கணும்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி காங்கிரஸ் இது மாதிரி மைய கட்சியை மட்டுமே மையமா வச்சுட்டு மீதி மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் ஒழிக்கணும்னு பாக்குறாங்க. இதனுடைய எல்லாத்தினுடைய ஒட்டு மொத்தத்தான் ஆர் எஸ் எஸ் காரங்களும் இல்ல அவங்களுடைய சித்தாந்தவாதியான இந்த குருஜி ஏகாத்ம அரசு அப்படிங்கிறார். இந்த மாநிலங்களே இல்லாத மாநிலங்களை அழிக்கக்கூடிய இந்த ஏகாத்ம அரசு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஏகாத்ம அரசை தான் தன்னுடைய இலக்கா வச்சு இங்க அண்ணாமலை வேலை செய்யறாரு. ஹெச் ராஜாவுக்கும் இந்த ஏகாத்ம அரசு தான் தேவை, யாரு வானதி சீனிவாசனுக்கு இதுதான் தேவை. இந்த ஏகாத்ம அரசனுடைய மையம் என்ன? ஒட்டுமொத்தமா சனாதனம் அப்படிங்கிறாங்க. அதாவது வேதம், சமஸ்கிருதம், இந்தி, பார்ப்பனியம், இதுதான் அந்த ஏகாந்தத்தினுடைய அரசு. இதுக்காகத்தான் இங்க இருக்கும் மாணவர்களையோ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களையோ நாமெல்லாம் இந்துக்கள் காவி கொடியோட தெரியணும் அப்படி இப்படின்னு ஒரு கலவரத்தை உருவாக்கிட்டே இருக்காங்க. நமக்கு இந்த ஏகாத்ம அரசு வேணுமா இல்ல தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் பண்பாடு இதை காப்பாத்தணுமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ஏகாத்ம அரசு தமிழருக்கு மட்டும் எதிரி கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழி வழி தேசிய இனத்துக்கும் எல்லாத்துக்கும் எதிரானது, எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான திட்டம் தான் இது. மக்களுக்காக குரல் கொடுக்கிற Madras Review ஆதரிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கிறவங்க தயவு செஞ்சு கிளிக் பண்ணுங்க.